போர் அடின்னு யூடியூப் பக்கம் வந்த அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பிசி கேம். அதுலேயும் மல்டி பிளேயர் கேம் தான் பார்க்க போகிறோம். Overcooked two. இது ரொம்ப ஃபேமஸான கேம், செம்ம ஃபன்னான கேம். உங்கள் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நீங்கள் ஜாலியாக விளாடலாம். அந்த கேம் எப்படி பிசியில் டவுன்லோட் பண்ணி ஆடுறது ஆர் லேப்டாப் எப்படி டவுன்லோட் பண்ணி ஆடுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டமில் இல்லை லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வின்ரான்ற அப்ளிகேஷன் இருக்கணும். கேம் விளாட்ற பாதி பேர் அந்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி வச்சுருப்பீங்க. ஏன்னா இது ஜிப் ஃபைலாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். இந்த கேமோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியலனா அதுக்கு ஒரு டெடிக்கேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலை செலக்ட் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வின்ரார் அப்படின்னு காட்டும். அந்த அப்ளிகேஷன் நீங்கள் வச்சுருந்தா தான் காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் here அப்படின்னு கொடுங்க. பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு ரொம்ப சிம்பிள் தான், ஒன் டூ த்ரீ அப்படின்னு போட்டாலே போதும். ஜஸ்ட்டு த்ரீ டிஜிட் தான் பாஸ்வேர்டு. இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே போய் டீயோ காஃபியோ டக்குன்னு போய்ட்டு ஒரு இன்டர்வல் போய்ட்டு வந்துருங்க. நமக்கு அவ்வளோ டைம் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸ்கிப் மீன்ஸ் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நான் வந்து பாஸ்வேர்ட் பண்ணியோ இல்லை கட் பண்ணியோ எடிட்டிங்கில் பார்த்துக்கிறேன். ஓகே, இப்போ ப்ராசஸ் ஆகிடுச்சு. நைன் நைன் பர்சன்ட் வந்துச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கேம் ஃபைல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஜிபி அந்த மாதிரி வரும். இப்போ எக்ஸ்ட்ராக்ட் ஆன ஃபைலை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஓவர் குக்குடு அப்படின்னு காட்டும். அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா அதில் செகண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கேமோட அப்ளிகேஷன் இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கேமை டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி ஜாலியாக விளையாடி ஜமாய்க்க வேண்டியதான். ஓகே, இப்போ ரன் கேட்கும், ரன் கொடுத்துக்கலாம். ரன் ஆகிட்டுருக்கு, ஓப்பன் ஆகட்டும். ஓகே, கேம் ஓப்பன் ஆகிடுச்சு. சூப்பர். Overcooked two. இதெல்லாம் இப்போதைக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது எப்படி நான் ஓகே அலோ கேட்குது. அலோ பார்த்தீங்கன்னா எதுக்காகனா நீங்கள் நெட்ஒர்க் ஆக்சஸ்க்காக, நீங்கள் லைக் வேறு யார் கூட விளாட்றீங்க அந்த மாதிரினா யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் விளாட்றதுக்காக அந்த அலோ கேட்குது பெர்மிஷன், அதை அலோ கொடுத்துக்கலாம். மறுபடியும் கேம் ஓப்பன் பண்ணிக்கலாம். Okay, space to continue or A. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் ஆடலாம், அதுவும் லேப்டாப்லேயே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து டபிள்யூஎஸ் அந்த பட்டன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஆளும், இந்த பக்கம் நம்ம ஏரோ மார்க் இருக்குள்ள மேலே கீழே அதில் ஒரு ஆளும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்ப்ளிட் கண்ட்ரோல் கொடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், இந்த பக்கம் பாதி ஜாஸ்டிக்கில் ஒருத்தர், இந்த பக்கம் பாதி ஜாஸ்டிக்கில் ஒருத்தர். இப்போ நான் உங்களுக்கு விளையாடியே காட்டுறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஜாஸ்டிக் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா, நாங்கள் இந்த கேம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிஎஸ் ஃபைவ்ல தான் ஏற்றி விளாண்டோம். ரொம்ப செம்ம ஃபன்னாக இருக்கும். என் ஃப்ரெண்டு சரத்துன்னு ஒருத்தன்லாம் வா வா அது விளாட்லாமா முடிக்கலாமான்னு குதிப்பான் பையன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் பப்ளிக் ஆன்லைன் ப்ரைவேட் அதுக்காக தான் நம்ம அந்த இன்டர்நெட் ஆக்சஸ் கொடுத்துருந்தோம். இப்போ நியூ கேம் கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி டூவல் பிளேயர் உங்களுக்கு விளாட்றதுன்றத நான் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு டுட்டோரியல் வரும். இப்போ இதான் தலைவலியே, ஃபுல்லாக அந்த கதையை போட்டு தள்ள ஆரம்பிச்சிருவானுங்களே. வீடியோ பாஸ்வேர்டு தான் பண்ணும் போல இருக்குது. ம் ஓகே, அந்த காலத்தில் முந்நூறு காலத்தில் ஆரம்பிச்சிருவானுங்க.
ஓகே, ரெசிபிலாம் காட்டுறானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள்கிட்ட கண்ட்ரோலர் இருக்குது, P S five controller or any controller உங்கள்கிட்ட இருக்குன்னா அதை கனெக்ட் பண்ணியும் நீங்கள் ரெண்டு மூணு கண்ட்ரோலர் இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு பேர் கூட நீங்கள் கண்ட்ரோலர் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஜாலியாக விளாட்லாம். நாங்களும் என் பிஎஸ் ஃபைவ் கண்ட்ரோலர் ரெண்டு கண்ட்ரோலருமே கனெக்ட் பண்ணி பார்த்துட்டோம், சூப்பராகவே ரன் ஆகுது. சேம் செட்டிங்ஸ் பிஎஸ் ஃபைவ்ல என்ன நாங்கள் ஆடணுமோ அதே செட்டிங்ஸ் தான் வருது. ஓகே, இப்போ ரெண்டு கே ரெண்டு மல்டிப்ளேயர் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஜாஸ்டிக் பாதி ஜாஸ்டிக்கில் ஒரு கேரக்டர் நான் மூவ் பண்ணுறேன். இல்லை சிங்கிள் தான் வச்சுருக்கேன். ஆமாம், இப்போ வந்து நம்ம நம்மளே ரெண்டு கேரக்டராக மாறிக்கலாம். ஓகே, மறந்துட்டப்பா, சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் அமுக்குனா உங்களுக்கு இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவ் ஆகும். ஸ்விட்ச் பண்ணிக்கலாம், இந்த கேரக்டரும் மாறலாம், நீங்கள் அந்த கேரக்டரும் மாறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன். இப்போ அந்த கேரக்டர் ஸ்விட்ச் பண்ணிவிட்டு கண்ட்ரோலில் ஏதோ ஒன்று அமுக்கணுமே, அமுக்குனா வெட்டும். ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா L shift left side shift அமுக்குனீங்கன்னா நீங்கள் ஸ்வாப் பண்ணிக்கலாம் எந்த ஷேப்புக்கு வேணுமோ. சொல்லி தருது, நமக்கே சொல்லி தருது. ம் எவ்வளோ லெவல் போயிட்டேன் நான் இதில். ஓகே, அவன் வெட்டினே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளே தட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துடலாம். ம் அவன் வெட்டிக்கிட்டே கிடப்பான். அவன் ஜஸ்ட்டு ஒன் கிளிக் பண்ணாலே அது வெட்டி முடிச்சிடும். இப்போ ஓகே, இன்னும் தடவுறேன். லேப்டாப்பில் நமக்கு அவ்வளோ கண்ட்ரோல்ஸ் வராதுப்பா, தடவிண்டா இருக்கணும். பிஎஸ் ஃபைவ்லனா கொஞ்சம் ஓரளவு ஆடலாம். ஓகே, இப்போ இந்த கேரக்டர் ஸ்விட்ச் பண்ணிவிட்டு போய் டெலிவரி கொடுத்துருவோம். எங்கே ஏய் இங்கிட்டு வாடா. ஆ அவ்வளோதான், டிப்பு கொடுத்துட்டாங்களா. ஓகே, இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு குவிட் பண்ணிடுறேன். இப்போ ஜாய்ஸ்டிக் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு சேம் இதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இப்போ கண்ட்ரோலர்ஸ் என்ன என்னன்னு இதில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைனா இருங்க, நான் ஃபுல் கண்ட்ரோல் கூட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகே, ப்ளஸ் ஐக்கான் ஸ்ப்ளிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாய்ஸ்டிக், சி ரெண்டு ஜாய்ஸ்டிக்ன்ற கீபோர்டில் ரெண்டு பிளேயர். அது எப்படி இருக்குன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுவும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் போகிற மாதிரி கேப் இருந்து இல்லையா, இப்போ அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி தான் சமையல் பண்ண முடியும். ஒருத்தரே இருந்தால் கூட சமையல் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் வெட்டுறதுக்கு அந்த பக்கம் போக முடியாது, போட்டுருவாங்க பேரிகேட் மாதிரி. அங்கே வெட்டுறதுக்கு இருக்கிற ஆள் தான் அங்கே வெட்டணும். செம்ம ஃபன்னாக இருக்கும் கேம்ஸு. நீங்கள் விளையாடி பாருங்கள் இந்த கேமு. ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து சோபாவில் உட்காந்து ஜாலியாக உட்காந்து விளையாடின்னு இருக்கலாம். டிவியில் கனெக்ட் பண்ணுறீங்க, உங்கள் லேப்டாப் இருந்துச்சுன்னா ஹெச்டிஎம்ஐ மூலமாக டிவியில் கனெக்ட் பண்ணிட்டு ஜாய்ஸ்டிக் வச்சு தாறுமாறாக விளாட்லாம். நீங்கள் பிஎஸ் ஃபைவ் இல்லைன்னா இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வீடியோலாம் ஓட்டு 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 இன்னும் ஆரம்பிச்சிருவானுங்க, கதை கதையாக ஆரம்பிச்சிருவானுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த கேப் போக விடுங்க, அந்த கேப் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒருத்தர் வந்து இந்த வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் எடுத்து கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுத்தையுமே நான் தான் அமுக்கிறேன். அதாவது ஒரே லேப்டாப்பில் இந்த பக்கம் அனலாகு, அதாவது மேல் பட்டன் கீழ் பட்டன் ஆரோ இருக்கும், டபிள்யூஎஸ்எல்லாம் இந்த பக்கம் கேரக்டர், ரெண்டுமே நான் தான் தடவிட்டுருக்கேன் ரெண்டு கேரக்டருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த கேரக்டர் மூவ் பண்ணிடலாம். ஆமாம், எந்த பட்டன் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேனே, எதுடா? ஆ, இந்த பட்டன் தான். ஆ ஓகே, இப்போ இவன்கிட்ட கொடுத்துருவோம். இப்போ ரைட் சைடு இருக்கிற ஏரோ மார்க் பட்டனை வச்சு இவனை கண்ட்ரோல் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய் வெட்டுவோம். எப்படி போகிறது?
அது தீ தூக்கி போட்டானா? டேய் எட்றா, அதை கையில் ஏறா. ஆ இந்த பக்கம். ஆ ஓகே, வெட்டு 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 வெட்டு, நல்லா வெட்டு. வெட்டி முடிச்சாச்சு. நம்ம போய் தட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். தட்டு வந்துரு. ஓகே, தட்டு வச்சிடலாம். ஓகே, இந்த கேபேஜ் எடுத்து உள்ளே போடு. அவ்வளோ, ஆர்டர் எடுத்துக்குறா. வா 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 வா. யார் பாதி பசிக்குதா இருந்தாங்க சாப்பிடுங்க. நன்றி, மீண்டும் கடைக்கு வாருங்கள். ஓகே, இப்படி தான் பார்த்தீங்கன்னா dual player multi player use பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் கொஞ்சம் சேமாக பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சுக்கலாம். வாங்கடா, கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் வாங்கலாம்டா. ரெண்டு பேரும் சண்டையா என்ன? வா வா, கிட்ட வா கிட்ட வா. ஆ நல்லா ஒரு போஸ் கொடுங்க. ம் திரும்ப திரும்ப கேமரா பார்த்த மாதிரி திரும்ப. ஆ ஓகே, ரைட்டு. டாட்டாலாம் காட்டுறான். நான் எதனா அமுக்கிட்டேனா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ் என்னன்றதை உங்களுக்கு காட்டிடுறேன். ஓகே, ஓ குவிட் பண்ணிட்டேன். ஆ குவிட் பண்ண கூட வர மாட்டேது நமக்கு. லேப்டாப் யூஸ் பண்ணவே வர மாட்டேதுப்பா நமக்கு. ஓகே, வெளியே வந்துட்டோமா? செட்டிங்ஸு, கண்ட்ரோலு, இதுலேயே பார்த்துக்கலாம் நீங்கள். இல்லை, இது ஃபஸ்ட்டு பிளேயருக்கு, அது செகண்ட் பிளேயருக்கு. ஜாய்ஸ்டிக்குக்கு சேம் அதே மாதிரி நீங்கள் ஜாய்ஸ்டிக் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஜாய்ஸ்டிக்கோட செட்டிங்ஸாக உங்களுக்கு காட்டும். இப்போ வந்து இப்போது ஆர் ஷிஃப்ட் ஆர் கண்ட்ரோல் அப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னா ரைட் சைடு பிளேயர், அதாவது பிளேயர் டூ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து சாப் பண்ணுறதுக்கு வந்து ரைட் சைடு கண்ட்ரோல் அமுக்கணும். லெஃப்ட் சைடு கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா பிளேயர் ஒன்னுக்கு, அந்த player one left side control அமுக்குனீங்கன்னா player one வந்து சாப் பண்ணுவார். அந்த மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் பிளேயர் ஒன்னுக்கு, ரைட் சைடில் இருக்கிறதெல்லாம் பிளேயர் டூக்கு, அந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி ஆடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்து வேறு என்ன பிசி கேமோ வேறு என்ன எதை பற்றி கண்டென்ட் பண்ணணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Tata, bye bye, see you guys, bye.